ஓம் கணேசாய நமக. பணிவு கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சனிப்பெயர்ச்சி கழிந்த 20/12/2023 நல்லபடியாக நிறைவு பெற்றது. அந்த சனிப்பெயர்ச்சியின் பலாபலன்களை சிம்ம ராசியிலே பிறந்த உங்களுக்கு அடியேன் ஏற்கனவே வீடியோ போட்டு விளக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு அது கண்டகச்சனி அப்படிங்கிற கணக்காக வந்த போதிலும் கூட அவர் ஆட்சி மூலத்திரிகோணமாக அமைந்திருக்கின்ற காரணத்தினால உங்களை வெகுவாக பாடுபடுத்த விட மாட்டார், தொல்லைகளை கொடுக்க மாட்டார். அதுபோக இப்படிப்பட்ட நேயர்களுக்கு இந்த கண்டச்சனின்னு சொன்னால் அப்போ ஒரு மனுஷனை தப்பிக்க விடக்கூடாதா, அதுக்கு வேற எதுவுமே வாய்ப்பு இல்லையா என்று கருதும் பொழுது அந்த பார்வையினால் நன்மைகளை கொடுப்பவராகவும் அவர் விளங்குகின்றார். இடத்தை வைத்து சில சிக்கலை கொடுத்தாலும் பார்வையினால் சில நன்மைகளையும் கொடுக்க கடமைப்பட்டவராகின்றார். சனீஸ்வரனுடைய செயல் என்பது நாரதருடைய செயல் போல. நாரதர் வந்தால் கலகம் கண்டிப்பாக உண்டு. அந்த கலகத்திலே ஒரு நீதியும் பிறக்கும், ஒரு நல்லதும் பிறக்கும். அதுதான் நாரதர் எப்பயுமே செய்வார். கலகம் வந்தால் தானே நீதி பிறக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு இப்பையும் பழமொழி சொல்லுவாங்க. கலகம் வந்தால் நீதி பிறக்க போகுது அப்படிம்பாங்க. ஒரு கலகத்தின் பின்னணியிலே, ஒரு கலகத்தின் நிறைவிலே நீதி கண்டிப்பாக ஜெயிக்கும். அப்படிப்பட்ட ஒரு கணக்கில்தான் உங்களுக்கும் சனி பகவான் பார்வையினால் சில நல்லவைகளையும் அள்ளி வழங்க காத்திருக்கின்றார். இடம் கண்டச்சனியாக இருந்த போதிலும் பார்வையின் பலன் எக்கச்சக்கமாக நன்மைகளை அள்ளி கொண்டு வந்து சேர்ப்பார். இந்த பார்வையினால் நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. சனிக்கு அப்படிப்பட்ட ஒரு யோகம் பகவான் கொடுத்திருக்கிறார். மற்ற கிரகங்களுக்கெல்லாம் அவருடைய கிரகம் என்ன குணமோ அந்த குணத்தை வச்சு தான் அங்கே நடக்கும். இங்கே இவருக்கு மட்டும் அப்படி கிடையாது. பார்வையத்தின் பிம்பத்திலே சில நாக்கப்பூர்வமான செயல்களையும் நடத்தி காட்டுவார். அப்படிப்பட்டவர் தான் சனி. அதான் சனி மற்ற எல்லா கிரகங்களையும் விட வித்தியாசமானவர். அவர் பார்வைப்பட்டு கணேசனுக்கு தலை போய் தான் விநாயகர் என்ற பேரே வந்துச்சு. அந்த கலகம், அப்போ அந்த தலையை ஒடிக்கச் செய்தவர் இந்த பார்வையினாலே ஒடிபடச் செஞ்சார். ராவண சக்கரவர்த்தியினுடைய அவனுக்கு ஏழாம் பார்வையை இவர் பார்த்ததுனால தான் ராமாயண காவியம் ராவணனுக்கு தோல்வியையும் ராமனுக்கு வெற்றியையும் கொடுத்தது.
அதே போல் பக்த பிரகலாதன் அவருக்கும் கூட இந்த சனியின் பார்வைதான் அடிக்கடி தொல்லையை கொடுத்து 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 அவருடைய புகழை பரப்பி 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 இறுதியிலே சனீஸ்வரனால் அந்த நரசிங்க பெருமாள் அவதாரம் எடுக்க காரணமாக விளங்கினார். அதெல்லாம் ஜோதிட சூட்சுமங்களில் நிறையா விளக்கங்கள் கொடுக்க முடியும். அது தனியாக வீடியோ பேசும்போது சொல்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு பார்வையினால்தான் நரசிங்கமே தூணிலிருந்து வெளிப்பட்டார். அந்த பார்வைக்கு அவ்வளவு சக்தி சனீஸ்வரருக்கு இருக்கிறது. அதனால்தான் சிவபெருமான் இவரை தன்னகத்தை எடுத்துக்கொண்டார். வேற மற்ற கிரகங்கள்லாம் அப்படி எடுக்கலை. நீதி தவறாமல், நெறிமுறை பெறலாமல் ஈசன் என்ன நினைக்கின்றாரோ அதை அப்படியே செய்ய கடமைப்பட்டவர் சனி பகவான். ஒருபோதும் தனக்கு ஏதும் ஏற்பட்டாலும் கூட நீதியை நிலைநாட்டியே தீரக்கூடியவர் சனி. ராவண சக்கரவர்த்திக்கு குழந்தை பிறக்கிறச்சே எல்லா கிரகங்களையும் அடக்கி ஆண்டு ஒரு கூட்டுக்குள்ள கட்டுப்பட்டு வச்சுட்டான் ராவணன். என்ன அப்படின்னு சொன்னால், தன்னுடைய மகன் உலகம் உள்ளளவுக்கும் உயிரோடு இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால அவன் ஆயக்கலைகள் 60ஐயும் கற்று தேர்ந்தவன், 64ஐயும். ஆகையினால கிரகங்கள் இப்படி எப்படியெல்லாம் நின்றால் ஆயுள் எப்போதும் நிலைக்கும் என்ற கணக்கிலே அவன் வச்சிட்டான். எல்லா கிரகங்களும் பயந்து நடுங்கிட்டு இருக்கு. சனி பகவான் மட்டும் துலாத்தில் உட்கார்ந்திருக்கிறாரு. அவர் நிஷ்டைக்கு போயிட்டார். நின்ற இடத்திலிருந்தே நிஷ்டையில் இருக்கிறார். குழந்தை வாய் எப்போ கருவை திறந்து எப்போ குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிறத நிஷ்டையிலிருந்து கண்காணித்து கொண்டே இருக்கின்றார். கதாயுதத்தோடு ராவணனும் இங்கும் அங்கும் நடந்து கொண்டிருக்கின்றான். இவர்களை நிப்பாட்டிய இடத்துக்கும் பிரசவ இடத்திற்கும் இங்கும் அங்கும் நடந்துகிட்டு இருக்கிறான். ஏன்னா இவங்க விலகிடக்கூடாதே அப்படிங்கிறதுக்கு அதிபுத்திசாலியாகவும் தீய அதாவது பராக்கிரமசாலியாகவும் உலகம் உள்ளளவும் ஆயுளோடு இருக்கக்கூடிய ஒரு கணக்கிலே அந்த கிரகங்கள் எல்லாம் சக்கரத்தில் நிப்பாட்டி வச்சிருக்கிறான். சனி மட்டும் தியானத்தில் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கார். எதுக்கும் பயப்படலை. அவர் நின்ற இடத்திலேயே நடுங்கவில்லை, ஆடவில்லை, அசையவில்லை. நிஷ்டையிலிருந்து பார்த்துட்டு இருக்கார். தவத்தில் கெட்டிக்காரே சனீஸ்வரன். எப்பையும் விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றால் முதல் நாள் சனிக்கிழமையாக இருந்தால் ரொம்ப ரொம்ப அவர் வெற்றியை கொடுப்பார். அந்த தவத்திற்கு வலிமையூட்டக்கூடியவன் அந்த சனி பகவான். தவத்திலே முதல் கெட்டிக்காரன் சனி பகவான். ஆக நிஷ்டையிலே இருந்து கண்காணித்து கொண்டு குழந்தை வாயை திறக்க அதாவது கருவறையை திறந்து வெளியே வரப்போது மொத்த காலை தூக்கி விரிச்சி தூக்கி வச்சிட்டார்.
அவன் என்னதான் நடந்தான்னா நம்ம ஒரு காலை தூக்கி வச்சிருவோம், எப்படி நம்மளுக்கு என்னமோ ஆனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி காலை தூக்கி வச்சிருந்தாரு. ஆயுள் அறவுரை ஆயுளாக போயிடுச்சு. குழந்தை பிறந்துருச்சு. இவரும் காலை தூக்கி எங்கிட்ட வச்சுட்டார். வந்து ஒரு போடு போட்டான் காலில், டம்முன்னு போட்டான், கால் ஒடிஞ்சு போச்சு. பரவாயில்லை, நம்மளால் ஒரு ராட்சகன், ஒரு மக்களுக்கெல்லாம் கொடூரம் செய்யக்கூடியவன் உயிரோடு இருந்தால் உலகம் தாங்காது என்ற கணக்கிலே அவருடைய காலை தூக்கி வச்சார். அதனால தான் அவர் நொண்டி. மக்களுக்காக பாடுபட்டுத்தான் அப்படி ஆகிட்டார். இல்லை என்றால் அவர் நொண்டி கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கணக்கு அந்த சனீஸ்வரருக்கு உண்டு. தான் எப்படி ஆனாலும் பரவாயில்லை என்று இப்பவும் சில மனிதர்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் சனீஸ்வரனுடைய அருளை பெற்றவர்கள். தனக்கு என்ன நேர்ந்தாலும் பரவாயில்லை, நீதி ஜெயித்தே ஆக வேண்டும் என்று போராடக்கூடிய குணம் உடையவர்கள் சனீஸ்வரனுடைய பிள்ளைகளாக, சனீஸ்வரனுடைய பிரத்யேக ஆசியை பெற்றவர்களாகத்தான் இந்த லோகத்தில் இன்னும் உதயமாகிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட வகையிலே அதனால்தான் அந்த இந்திரஜித் வந்து அதாவது ஆயுள் அற்ப ஆயுளோட போயிட்டான். அல்லாத பட்சத்தில் அவன் உயிரோடு இருந்துச்சுன்னு சொன்னால் உலகம் என்ன ஆகிறது? இப்படிப்பட்ட ஒரு ஆக்கிரமிப்பு செயலை, அதிகாரச் செயலை துணிந்து செயல்படுத்தியவர் தான் இந்த சனி. ஆக பார்வைக்கு அவ்வளவு பவர் அவருக்கு உண்டு. இப்பையும் சில பேர் பாருங்கள், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தாச்சுன்னா அவனுக்கு சாப்பிட்டவனுக்கு செமிக்காமல் போயிடும். என்னம்மையா அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்தான், கடைசியில் 2 நாளாக வயிறே சரியில்லை, வயிறு பசிக்க மாட்டேக்குது, வாமிட்டாக வருது, இந்த மாதிரி சில பேர் புலம்புவதை கேட்டிருக்கலாம். பார்வைக்கு அவ்வளவு பவர், அவ்வளவு சக்தி, கொடிய பார்வை, பொறாமை பார்வை, இப்படியெல்லாம் இருக்குது. அதான் அந்த கண் திருஷ்டி கோளாறு கழிப்பாங்க, பார்த்துருக்கீங்க இல்லையா? கண்ணேறல் நிறைய விழுந்துருச்சுங்க, அதை சுற்றி போட்டால் சரியாக போயிரும்பாங்க. அதுக்கு அது வந்து மாற்று. இது சாதாரணமாக உள்ளதுக்கு கொடிய பார்வைகளுக்கெல்லாம் அந்த சூடம் கொளுத்தி போடுறதெல்லாம் தாங்காது, ஏற்றுக்கிடாது. அதையும் தாண்டி மிகப்பெரிய சக்தியாக அந்த கொடிய சக்தி ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கும். அதுக்கெல்லாம் வேற பரிகாரமாக செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில்தான் இந்த சனி பகவானுடைய பார்வை பலன் உங்களுக்கு என்ன செய்ய போகின்றது, இதிலாவது உங்களுக்கு நன்மைகள் கிடைக்குமா என்பதை பற்றி ரத்தின சுருக்கமாக பார்க்கலாம். இவருக்கு பார்வை எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை பொது பார்வையானாலும் ஒரு சில கிரகங்களுக்கு மட்டும், அதாவது குறிப்பாக அந்த செவ்வாய், குரு, சனி, ராகு கேதுக்கள் இவர்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் பார்வை என்றும் உண்டு, கணக்கு உண்டு. ஸ்பெஷல் பார்வை அதாவது விசேஷ பார்வை. இந்த விசேஷ பார்வை கொடுத்ததுக்கு காரணமே இப்படித்தான். இதனால தான் ஒரு பார்வையினால் அந்த ஜாதகன் வீழ்ச்சி அடைந்தாலும் இன்னொரு பார்வையினால் அவர் வலிமை பெறட்டும், பிழைத்து போகட்டும் என்பதற்காகத்தான் பகவான் இப்படியெல்லாம் கொடுத்திருக்கிறார்.
ஆக செவ்வாய்க்கு 4, 7, 8, குருவுக்கு 5, 7, 9, சனிக்கு 3, 7, 10, ராகு கேதுக்களுக்கு 3, 7, 11. இப்படிப்பட்ட பார்வை ஸ்பெஷல் பார்வைகளாகவும் கொடுத்திருக்கிறார் பகவான். இப்போ உங்களை பொறுத்தமட்டில் கண்டகச்சனியாக வந்த அந்த கும்பச்சனி ஆட்சி மூலத்திரிகோணத்தில் இருக்கிறாரு. இவருடைய மூன்றாம் பார்வையும் 10ஆம் பார்வையும் உங்களுடைய 4, 9ஆம் வீடுகளை பார்வையிடுகின்றார். ஏழாம் பார்வையாக உங்களை நேருக்கு நேராக பார்க்கின்றார். ஏழாம் பார்வைன்னா என்ன அர்த்தம்? கண்டச்சனி நேருக்கு நேர சனியினுடைய தீட்சணத்துக்கு நேருக்கு நேரம் இருக்கிறீங்க. அப்போ இப்போ நீங்கள் செய்யக்கூடிய செயல்களெல்லாம் ரொம்ப கண்காணிக்கப்படுகிறது என்று பொருள். துல்லியமாக கணித்துக் கொண்டிருக்கிறார்கள் சத்துருக்கள். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ஒவ்வொரு எம்எம், ஒவ்வொரு மில்லிமீட்டர் அசைவையும் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சிசிடிவி கேமரா இருந்தால் தான் கவனிக்க முடியும்னு நினைக்கப்படாது. இவைகளெல்லாம் அரூபமாக கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகையினாலே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ராவண சக்கரவர்த்தி எப்படித்தான் ஏழாம் பார்வையை பார்த்தாரு. எல்லா கிரகங்களையும் குப்புற படுக்க போட்டு முதுகில் ஏறி மிதித்து போய் அரியாசனத்தில் போய் ராவணனை உட்காருவாராம். அப்படி இப்படியே நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கொண்டு வரணுமே, இது யாரை வச்சு முடிவு கொண்டு வர அப்படின்னு சொல்லி நாரத சக்கரவர்த்தி யோசனை பண்ணி அதுக்கு ஒரு முடிவை கொண்டு வர்றார். ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற வார்த்தையை விட்டுண்டு ஓம் நமோ ராவணாய நமக அப்படின்னு சொல்லவும் புலங்காகிதம் அடைஞ்சிட்டான் ராவணேஸ்வர். அந்த புலங்காகிதத்தில் அவர் சொல்கிறதெல்லாம் அவனுக்கு வந்து புகழுக்கு ஆசைப்பட்டவன். ஆகையினால் புகழ புகழ அவனுக்கு வந்து உச்சி கொழுந்து அந்த புகழ் போதையில் மயங்கி நாரதர் என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கு தயாராகிட்டான். நான் ராவணா, இது உன் வீரத்தை எல்லாம் அகில லோகங்களும் அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அதில் இன்னொரு வீரத்தையும் கொஞ்சம் சேர்த்துக்கோ, என்ன வீரம் அப்படி சொல்லுங்க நாரதரே அப்படிங்கிறார். அப்படி எல்லாத்தையும் குப்புறப்படுக்க போட்டு நெஞ்சு ஏறி மிதிச்சு போகிற இல்லையா, இது விட்டுரு. இதை விட மல்லாக்க படுக்க போட்டு நெஞ்சில் ஏறி மிதிச்சு போ, அப்படின்னா தான் உன்னுடைய வீர பிரதாபங்கள் இன்னும் பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு ஒரு தூபத்தை போடுறார். இப்போ சொல்கிறாங்களே ஒரு பிட்டை போட்டு விடியா அப்படிங்கிறாங்களே, அது இவர் ஒரு தூப தீபத்தை போட்டு விடுறார். ஆஹா, அருமையாக சொன்னீர் நாரதரே அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாம் யாருங்க அப்படின்னு கூப்பிட்டு எல்லாத்தையும் மல்லாக்க போடுறான் அப்படிங்கிறான். எல்லாத்தையும் மல்லாக்க போட்டாச்சு. சூரியன் சந்திரன் எல்லாத்தையும் நெஞ்சு மேலே ஏறி மிதிச்சு போய்கிட்டு இருக்கிறான். சனீஸ்வரனை பிரட்டி போடும்போது அப்படி பார்வை பார்க்குறான். எதிர்த்தாப்புல கரெக்டாக நாரதர் வந்தார். சிவசேன் நான் இல்லை தான் அந்த இருக்கிறான் அப்படின்னு பார்த்து விலகிட்டார். விலகும் அந்த பார்வை கரெக்டாக ராவணேஸ்வரன் ஏழாம் பார்வையாக, அதாவது 90 டிகிரியாக கரெக்டாக மேலே விழுந்துச்சு.
சோலி முடிஞ்சது. உள்ள புகுந்துட்டார். அதாவது ராவண சக்கரவர்த்தியினுடைய உள்ளுக்குள்ளே சனீஸ்வரன் புகுந்து விட்டான். எண்ண அலைகளால், எண்ணங்கள் அலைகளால், அப்படிப்பட்ட அசைவு, காற்றசைவினால் வைப்ரேஷன் உள்ளே இறங்கி விட்டது. வேலையை தொடங்கிருச்சு. அதுக்கப்புறம் தான் ராமாயண காலத்தில் அந்த தங்கச்சியினால் ஏற்பட்ட சிக்கலுக்கெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அது அப்படி நடந்துச்சு. அது போன்ற பார்வை உங்கள் மீது விழுகின்றது. ரொம்ப கவனமாக இருங்கள். இப்போ மக்கள் எல்லாரும் யோக்கியம் கிடையாது. ஒரு பச்சையாக சொல்லப்போனால் அந்த காலத்தில் சொல்லுவாங்க கிராமத்தில் பழமொழி, ஐயா வேட்டியும் சேலைக்குள்ளே என்ன இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சிருந்தாலும் ஏன் வேட்டியும் சேலையும் கட்டுறாங்க? ஒரு மரியாதைக்கு தான் இப்படி பச்சையாக சொல்லுவாங்க. நீங்கள் நேயர்கள் தப்பாக நினச்சிக்கிடாதுங்க, நான் சொல்கிறது வந்து இந்த பழமொழி இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதுபோல் எல்லாரும் யோக்கியங்க கிடையாது. தவறு என்பது வெளியிலே தெரியாதபடிக்கு செய்யும் வரைக்கும் எல்லாரும் யோக்கியம்தான். அந்த தவறை வெளியே தெரியுமாறு செய்யும் பொழுது எல்லோரும் உங்களை கை காட்டுவாங்க. இதுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. தவறே செய்யாத மனிதர்களை பார்க்கவே முடியாது. அவர்கள் செய்யும் தவறுகள் வெளியே தெரியாத வண்ணம் தெரியாத வரைக்கும் அவர்கள் யோக்கியர்கள், புத்திசாலிகள், அதிபுத்திசாலிகள், அறிவாளிகள், கெட்டிக்காரர்கள். அந்த தவறு வெளியே தெரிந்துவிட்டால் அவன் அயோக்கியன், மோசக்காரே, இப்படித்தான் பறைசாற்றுவார்கள். யார் பறைசாற்றுவா? அயோக்கியர்களாக இருக்கிறவங்க தான் சாற்றுவாங்க. நல்லவங்க உங்களை சொல்ல மாட்டார்கள். நல்லவங்களுக்கு நல்லது மட்டும்தான் தெரியும், கெட்டவங்களுக்கு தான் கெட்டது தெரியும். இதுதான் விஷயம். அதற்கு தகுந்தவாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். என்ன சாமி இப்படியெல்லாம் பயமுறுத்துறாருன்னு என்னைய நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. நாளைக்கு இதே உங்களை சனிப்பெயர்ச்சி அடைஞ்சு 8ஆம் இடத்தை தாண்டி 9ஆம் இடத்துக்கு போகும்போது படாத பாடு பட்டிகள்னு நான் சொல்லத்தான் செய்வேன். நீங்கள் மிஸ்டேக்கு பண்ணும் வெளியே தெரிகிறாப்புல பண்ணும் பொழுது படாத பாடு பட வேண்டியது இருக்கும். ஆகையினாலே அடக்க சொடக்கமாக நடந்து கொள்ளுங்கள். முக்கியமான செய்தி. மற்றவர்கள் விஷயங்களை தலையிடாதங்க. இது முதல், இது அடுத்த காரியம். பிறர் விஷயங்களில் தேவையில்லாமல் தலையிடாதீர்கள். தேவையாக இருந்தால் கூட அரசல் புரசலாக இருக்க வேண்டுமே தவிர நேருக்கு நேர் தலையிடப்படாது. அடுத்து இந்த சனி கும்பத்தில் இருக்கும் பட்சத்தில் செவ்வாயினுடைய 2 வீட்டையும் பார்ப்பார்.
செவ்வாய் என்பவனும் சனி என்பவனும் ஒருத்தருக்கொருத்தர் முரடர்கள், எதிரிகள். சரி, சனியினுடைய ரெண்டு வீட்டில் ஒரு வீட்டில் செவ்வாய்க்கு வந்து உச்சம் கொடுக்கிறார். பட்சே செவ்வாய் வந்து சனிக்கு நீசத்தை தான் கொடுக்குறாரு, ஒரு உச்சத்தையோ நட்பையோ கூட கொடுக்கல. அது எந்த வீடு? செவ்வாயினுடைய மேசம், செவ்வாயினுடைய ஒரு வீடு மேசம், அதில் சனி நீசமாயிருவார். இன்னொரு வீடு பகை வீடு விருச்சிகம். சனிக்கு சொந்தமான மகரம் கும்பத்தில் மகர ராசியிலே செவ்வாய் உச்சம் பெறுகிறார். கும்பராசியில் சமநிலை அடைகிறார், பகை கிடையாது. சனி செவ்வாயை பகைத்துக் கொள்வதில்லை. செவ்வாய் சனியை கண்டிப்பாக பகைப்பதோடு மட்டுமல்ல, அதாவது நொறுக்கி விடுறார், அடித்து நொறுக்கி போட்டுறார். அப்படிப்பட்ட ஒரு கட்டம். மேசத்தில் சனி வரச்சே அவர் நீசமாயிருவார். சிம்ம ராசியாகி உங்களுக்கு மேசத்தில் சனி 9ஆம் இடத்துக்கு வரும்போது சனி சுத்தமாக நீசமாக போயிடுவார். அப்படிப்பட்ட சனியாக இப்போ இந்த சனி கும்பத்தில் இருக்கும் பட்சத்தில் மேசத்தையும் விருச்சிகத்தை, அதாவது செவ்வாயினுடைய ரெண்டு வீட்டையும் பார்க்கிறாரு. இந்த ரெண்டு வீடு உங்களுக்கு யோகமான வீடு, முதல்ல அதை மறந்துடாதங்க. காரணம், 4ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் யோகாதி ஒரே கிரகம் அதிபதியாக காரணத்தினால கேந்திர கோணத்துக்கு அதிபதியாகிய செவ்வாய் யோக வீடு. இன்னொரு கட்டத்தில் அந்த மேச வீடு வந்து உங்களுக்கு வாதகாதிபதின்னு சொல்லலாம். சிம்ம ராசி ஸ்திர ராசி, ஸ்திர ராசிக்கு 9ஆம் வீடு வந்து ஆகாது. தோப்பனாரும் தோப்பனார் வர்க்கங்களும் எப்பயுமே வதைப்பவர்கள், தொல்லையை கொடுப்பவர்கள். இப்படித்தான் சிம்ம ராசியிலே பிறந்தவங்க நீங்கள் கணக்கு எடுத்துக்கணும். அதே வீடு சனி வந்து அதுக்கு நீசமாகி விடுகின்றார். இந்த நீச வீட்டை சனி இப்போ பார்க்கின்றார். இந்த பார்வைக்கு என்ன பலன்? சனியினுடைய நீச வீடு, அந்த நீச வீட்டை சனி பார்க்கின்றார். அப்ப நீச வீட்டை பார்த்தால் அந்த வீடு பலம் அடைகிறதா பலவீனம் அடைகின்றதா? பலம் அடையும். சனியினால் பார்க்கப்பட்டதனாலே பலம் பெறும். தோப்பனாருக்கு உடல் வலி, கை வலி, கால் வலி, நோவு எல்லாம் இருக்கும். அதே போல் உங்களுக்கும் இருக்கும். ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால கை வலி, கால் வலி எல்லாம் எப்பப்போ அப்பப்போ வந்து வந்து போயிட்டே இருக்கும். தொடர்ந்து பயிற்சிகள் செய்து கொண்டே வந்தால் இதிலிருந்து மீளலாம். சோம்பேறி ஆயிட்டி சனி பார்த்தா சோம்பேறி ஆகத்தான் செய்வீங்க. அந்த சோம்பேறி தன்மையை உடை தெரிந்து நீங்கள் நடைப்பயிற்சியோ உடற்பயிற்சியோ யோகாசனமோ தொடர்ந்து செய்து வருவதனால் அதனை வெற்றி கொள்ளலாம். இதுக்கு பரிகாரம் இதுதான். அதே போல திருநள்ளாறு முறையாக சென்று வருவதும் நல்லது. இப்போ மூன்றாம் பார்வையாக தோப்பனார் ஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே தோப்பனாருக்கு வந்து பலம் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். பலம் கிடைக்கும். அதே சமயத்தில் தோப்பனார் வர்க்கத்தை நீங்கள் பகைத்து கொள்ள வேண்டிய நிர்பந்தம் உண்டாகும்.
தப்பனார் வர்க்கத்தில் எதிரிகள் தோன்றிவிட்டார்கள். அந்த எதிரிகள் நேருக்கு நேர் மோதக்கூடிய கட்டமாக வரப்போகின்றது. ரொம்ப கவனமாக இருங்கள். அடுத்தபடியாக பத்தாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கின்றார். 10ஆம் பார்வையாக, அதை ஸ்பெஷல் பார்வை தான். நாலாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே தாயாருக்கு உடல் வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிணிகள், இதயம் சம்பந்தப்பட்ட பிணிகள் கூட தோன்றுவதற்கு சாத்தியங்கள் உண்டு. ஸ்பெஷல் பார்வை இல்லையா? ஆகையினாலே அதே சமயத்தில் தாய் வர்க்கத்தில் உள்ளவர்கள் கிட்டத்தட்ட வலுவிழந்து விடுவார்கள். தாய் தப்பிச்சுக்கிடுவா, தாய் உடன்பிறப்புகளில் மிச்சம் மீதி இருப்பவர்கள் வலுவடையக்கூடிய, வலு வீழ்ச்சி அடையக்கூடிய கட்டம் உண்டு. அல்லங்கில் வதைக்கப்படுவார்கள், வேதனைக்கு உரியவர்களாக விளங்குவார்கள். ஆக கல்வியில் மந்தம், இந்த பிள்ளைகள் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் கல்வியில் மந்தம் ஏற்படும், சுறுசுறுப்பு வராது. சனி ஏற்கனவே மந்தன், அப்பம் மப்பும் மந்தாரமாக இருப்பாங்களே தவிர சுறுசுறுப்பு இருக்காது. ஆக சனி பகவானை சனிக்கிழமை தோறும் தரிசனம் செய்வது நல்லது. இதைவிட முக்கியமாக ரொம்ப செலவில்லாமல் ஒன்று சொல்கிறேன். தினசரியும் காலையில் குளிச்சு முடித்த உடனே சிவ தரிசனம் மிசால சிறந்தது. அருகாமையில் உள்ள சிவன் ஆலயத்திற்கு சென்று தினசரி தரிசனம் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வேற எதுவும் வேண்டாம். அன்றைய நாள் முழுவதும் நன்றாக இருக்கும். ஆக 2.5 வருஷங்களும் தினசரி தொடர்ந்து அந்த சிவ தரிசனம் செய்து கொண்டு வாருங்கள். சனீஸ்வரன் உங்களை எதுவும் பண்ண மாட்டார். காக்கைகளுக்கு தினசரியும் உணவு வையுங்கள். குறிப்பாக உளுந்தஞ்சோறு, உளுந்து வடை இவைகளெல்லாம் வையுங்க. அது தினசரியும் சாப்பிட்டுட்டே போட்டும். ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுங்க. உடல் ஊனமுற்றோர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை, அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்கள். சிவாலயத்திற்கு சென்று அங்கே சுத்தப்படுத்துதல், அந்த பராமரிப்பு வேலை இருந்தால் அதை செய்யுங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக முதியோர்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுங்க. அவங்க வாயில விழாமல் பார்த்துக்கங்க. பெற்றோர்களும் சரி, மற்ற முதியவர்களும் சரி, அதாவது அறிஞர்கள், பெருமக்கள், முனிவர்கள், குருமார்கள், ரிஷிகள், இவர்கள் வாயில விழாமல், அவர்களிடம் ஆசி வாங்குறவங்களே இல்லையோ அவங்க வாயில விழாமல் பார்த்துக்கங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இது சாபக்கேடாக போய்விடும். ஆகையினாலே இந்த காலகட்டத்தில் மிகுந்த உஷாரோடு நடந்து கொண்டால் எந்த விதமான கெடுதலும் வராது. தினசரியும் கோவிலுக்கு செல்லுங்கள், தவறாமல் போயிட்டு வாங்க. எப்படி நாம் தினசரியும் ஒரு தூக்கம் போட வேண்டுமோ அதே போல சாப்பாடு கூட சில சமயம் சாப்பிட மறந்து போயிடுவோம், அல்லைங்கள் சாப்பாடு சாப்பிட முடியாமல் போயிடும். பட்சே தூக்கம் என்பது மனிதனுக்கு ஒவ்வொரு நாளும் இன்றியமையாதது. அதே போல கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் சிவனை தரிசனம் செய்து வாருங்கள், நிச்சயமாக வெற்றியடைவீர்கள். நன்றி, வணக்கம்.